இந்தியாவின் missile man doctor APJ Abdul Kalam அவருடைய வாழ்க்கையும் கனவையும் போராட்டத்தையும் திரையில் கொண்டு வர போகிறார் நம்ம dhanush. இது ஒரு சினிமா மட்டுமல்ல, ஒரு உத்வேகத்தின் கதை. தமிழ் திரைத்துறையில முன்னணி நடிகர்கள்ல ஒருவரான dhanush மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்துல நடிக்க போறார். இந்த அறிவிப்பு கான்ஸ் திரைப்பட விழாவுல அதிகாரப்பூர்வமா வெளியாகியிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு Kalam missile man of India அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டிருக்கு. ஆதி புருஷ் பட இயக்குனர் ஓம் ராவத் இந்த படத்தை இயக்க போறார். அபிஷேக் அகர்வால் ஆர்ட்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தால இந்த படம் தயாரிக்கப்படுது. ஏற்கனவே தி காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படத்தை இந்த நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படம் குழந்தை பருவம் முதல் அப்துல் கலாமின் பயணத்தை கூறும் படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படம் குறித்து நடிகர் dhanush இன்ஸ்டாகிராம்ல என்ன போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னா, அப்துல் கலாம் போன்ற உத்வேகம் மிக்க தலைவரா நடிப்பது, அவரது வாழ்க்கை வரலாறு படத்துல நடிப்பது ஆசீர்வாதமா கருதுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.